Kerala மாநிலம் Thiruvananthapuram த்தில் 31 வயதான பெண் மருத்துவர் சௌமியா என்பவர் கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Kerala மாநிலம் Thiruvananthapuram அருகிலுள்ள செங்கல் கோட்டமம் என்ற பகுதியில் தனது கணவர் ஆதர்ஸ் உடன் வசித்து வந்தவர் சௌமியா. பல் மருத்துவரான சௌமியாவுக்கும் ஆதர்ஸுக்கும் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. எனினும் இந்த ஜோடிக்கு குழந்தை இல்லை. இந்த நிலையில் சௌமியா மார்ச் 13ஆம் தேதி வழக்கம் போல் கணவருடன் படுக்கை அறைக்கு சென்றுள்ளார். இதற்கிடையில் கட்டிலில் மனைவியை தேடிய ஆதர்ஸுக்கு அவர் இல்லாதது அதிர்ச்சியை கொடுத்தது. இதனால் பதறிப்போன ஆதர்ஸ் மனைவி எங்கே என வீடு முழுக்க தேடியுள்ளார். அப்போது கழுத்து அறுபட்ட நிலையில் மற்றொரு அறையில் சௌமியா இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஆதர்ஸ் உடனடியாக அவரை மீட்டு நெய்யாற்றின் கரை நிம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். இந்த நிலையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார்கள். பல் மருத்துவரான சௌமியா தனது கழுத்து மற்றும் மணிக்கட்டு உள்ளிட்ட பகுதிகளை அறுத்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். குழந்தை இல்லாத ஏக்கம் மற்றும் சரியான வேலையின்மை, மன அழுத்தம் உள்ளிட்டவை சௌமியாவின் மரணத்திற்கு காரணமாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து பாறசாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மருத்துவர் சௌமியாவின் மரணம் Kerala த்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.